அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்காக பிரார்த்தனை செய்து கொண்ட அனைவருக்கும் என் அன்பு கலந்த நன்றிகள். நம்ம.
Vijayakanth அவர்களுடைய கடைசி ஆசையே இதுதான். உடல்நிலை சரியில்லாம ரொம்பவே முடியாம போராடிக்கிட்டு இருந்த vijayakanth அவர்களுக்கு பிரேமலதா அவங்க ரொம்ப தூண் மாறி கூடவே இருந்து ரொம்ப தைரியம் கொடுத்து அவருக்கு இவ்வளவு நாளா உறுதுணையா இருந்தாங்க. vijayakanth அவர்களுடைய மிகப்பெரிய ஆசையே அவருடைய மகன்களுக்கு திருமணம் நடத்தி வைக்கணும் அப்படிங்கிறது தான். அப்பாவோட உடல்நிலை சரியில்லாம இருக்கு, அப்பா இப்படி இருக்காங்க, அப்பாவை முதல்ல பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவுக்காகவே அவங்க ரெண்டு பேருமே நிறைய விஷயங்கள் செய்திருக்காங்க. அதே போலதான் இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் பெண் பார்க்கிற வேலைகள் எல்லாம் தீவிரமா நடந்துட்டு இருந்திருக்கு. மூத்த மகன் அவருக்கு சீக்கிரமா பெண் பார்த்து திருமணம் ஏற்பாடு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அந்த வேலைகள் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாகிருக்கு. vijayakanth அவர்களுக்கும் அந்த ஆசை ரொம்பவே இருந்திருக்கு. தன்னோட மகன்களுக்கு திருமணம் நடக்கிறத தன்னோட கண்ணால பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டிருக்காரு. ஆனா கடைசி நேரத்துல இப்படி நடந்துருச்சு. இதுக்கு முன்னாடி உடல்நிலை சரியில்லாம அவர் மருத்துவமனையில இருந்த சமயத்துல கூட அந்த நேரத்துல கண்டிப்பா வந்து அவர் மீண்டு வருவாரு அப்படின்னு சொல்லி பிரேமலதா அவங்களும் அவங்களுடைய மகன்களும் அவ்வளவு தைரியமா நம்பிக்கையோடு சொன்னாங்க. அதே போல அவரை மறுபடியும் அழைச்சிட்டு வந்தாங்க. எல்லார் முன்னாடியுமே வந்து அவரை கொண்டு வந்து நிறுத்தினாங்க, எல்லார் முன்னாடியுமே பேச வச்சாங்க. ஆனா திடீர்னு அவருடைய உடல்நிலை ரொம்பவே மோசமாகி நேற்று ஒரு நாள்ல இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு. இந்த கொரோனா பாதிப்பு மறுபடியும் அவருக்கு ஏற்பட்டு நுரையீரல்ல அழற்சி ஏற்பட்டதுதான் இவ்வளவு பெரிய பிரச்சனையை கொடுத்திருக்கு. ஏற்கனவே சர்க்கரை நோயால பாதிக்கப்பட்ட இவரு மூன்று விரல்களை இழந்து அந்த சர்க்கரை நோய் கொஞ்சம் கொஞ்சமா இவரை படாத பாடு படுத்துச்சு. இந்த வேதனைகளை எல்லாம் கடந்திருக்காரு vijayakanth அவர்கள். இப்ப பிரேமலதா அவங்களுக்கும் அவங்களுடைய மகன்களுக்கும் எல்லாருமே ஆறுதல் சொல்றாங்க. நம்ம சார்பாகவும் ஆறுதலை தெரிவிச்சுக்கலாம்.